வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்கும் விசிக நாற்பது தொகுதிகள், துணை முதலமைச்சர் பதவி. தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய தலைவர் ஒருவர் விசிகவின் முக்கிய தலைவர் ஒருவரோடு பேச்சுவார்த்தையை நடத்தியுள்ளதாகவும், இந்த பேச்சுவார்த்தையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நாற்பது தொகுதிகளை ஒதுக்க தமிழக வெற்றிக் கழகம் முடிவு செய்துள்ளதாகவும், மேலும் அக்கட்சிக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவியை விட்டுத்தரவும் தமிழக வெற்றிக் கழகம் தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதிமுகவின் ஆவின் வைத்தியநாதன் இந்த தகவலை பகிர்ந்துள்ளார். அதாவது, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் இடையே பேச்சுவார்த்தை முடிந்துவிட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தமிழக வெற்றிக் கழகம் நாற்பது தொகுதிகளை விட்டுத்தரவும் துணை முதலமைச்சர் பதவியை விட்டுத்தரவும் ஓகே சொல்லிவிட்டார்கள். ஆனால் திருமாவளவன் அமைதியாக இருந்து வருகிறார். தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் உள்ளது. அதற்குள்ளாக எந்த விதமான முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம் என அவர் நிதானித்து வருகிறார். மேலும் திமுக கூட்டணியில் அதிக தொகுதிகளை ஒதுக்கினால் தமிழக வெற்றிக் கழகத்தோடு அவர் கூட்டணிக்கு வரமாட்டார். தொடர்ந்து திமுகவில் தான் இருப்பார். ஆனால் அவர் திமுக கூட்டணியில் தொடர்வாரா இல்லையா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுந்து வருகிறது. காரணம், நாங்கள் பாஜக பாமக இருக்கக்கூடிய கூட்டணியில் இடம்பெற மாட்டோம். மதவாத மற்றும் ஜாதியவாத கட்சிகள் இருக்கக்கூடிய அணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருபோதும் இருக்காது என தெள்ள தெளிவாக பலமுறை கூறிவிட்டார். இருந்தும் திமுக ராமதாசோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் அன்புமணி அதிமுகவோடு கூட்டணி என அறிவித்து விட்டார். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைக்கப்பட்டால் யாரோடு கூட்டணி அமைப்பார்கள் என்ற ஒரு கேள்விக்குறி எழுகிறது. ஒருவேளை இரு அணிகளாக செயல்பட்டால் அன்புமணி அணி அதிமுகவிலும் ராமதாஸ் அணி திமுகவிலும் போட்டியிடலாம். திமுக அணிக்கு ராமதாஸ் வந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குமா இல்லையா என்பதுதான் தற்பொழுதைய கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. திருமாவளவனை சமாதானம் செய்ய ஏற்கனவே திமுகவில் ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் திருமாவளவன் இதுவரையிலும் அமைதியாக இருந்து வருகிறார். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு வந்தால் விசிக வெளியேறுமா என்ற ஒரு ஐயம் எழுந்து வருகிறது. மேலும் திமுகவின் நிலைப்பாடு என்னவென்றால், அதிமுகவிற்கு விசிக கண்டிப்பாக செல்லாது. காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் செல்ல மாட்டார்கள். காரணம், அங்கு பாரதிய ஜனதா கட்சி உள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் புதிய கட்சி. அவருக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கிறது என்றே யாருக்கும் தெரியாது. வாக்கு வங்கியே இல்லாத ஒரு கட்சியோடு இவர்கள் கூட்டணி அமைக்க மாட்டார்கள். என்ன நெருக்கடி கொடுத்தாலும் நம்மோடு தான் இருப்பார்கள் என்ற மனநிலையில் தான் திமுக தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தவெகவோடு பேச்சுவார்த்தையை முடித்து விட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. இனிமேல் இறுதி முடிவை திருமாவளவன் தான் எடுக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. திருமாவளவன் தேர்தலுக்கு இன்னும் பலகாலம் இருப்பதனால் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம், நாம் அமைதியாக இருந்து காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது. ராமதாஸ் திமுகவிற்குள் வரவில்லை என்றால் விசிக திமுகவிலிருந்து வெளியேறாது என்றுதான் கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை ராமதாஸ் திமுக கூட்டணிக்கு சென்றால் மட்டுமே விசிகவின் நிலை என்ன என்று கேள்வி எழும்புகிறது. கண்டிப்பாக அவர்கள் திமுக கூட்டணியில் இருப்பார்களா அல்லது வெளியேறி விடுவார்களா என்றும் கேட்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை ராமதாஸ் திமுக அணிக்கு சென்றால் திருமாவளவன் பாஜக இடம்பெற்றுள்ள அதிமுக அணிக்கு செல்ல மாட்டார். தமிழக வெற்றிக் கழகத்தோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி இல்லை என்றால் அவரது கொள்கைகளான மதவாத ஜாதியவாத கட்சிகளோடு கூட்டணி அமைக்க மாட்டோம் என்ற அவர் அறிவித்த கொள்கைகளை விட்டு கொடுத்துவிட்டு திமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டியதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய இரண்டு ஆப்ஷன்களாக உள்ளது. எந்த ஆப்ஷனை தேர்வு செய்வது என்பது திருமாவளவனுக்கு மட்டுமே தெரியும். தற்பொழுதைய சூழ்நிலையில் திமுகவின் கையில் தான் விசிக இருக்குமா இருக்காதா என்ற கோல் உள்ளது. திமுக பாமகவோடு கூட்டணி அமைத்தால் விசிக வெளியேறலாம் என்ற நிலைப்பாட்டில் இருந்து வருகிறார்கள். நன்றி.